ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்க போகிறோன்னா ஒரு டைரக்ட் ஜாயினிங் ஜாப் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செல்ஃபோனோட ஸ்பேர் பார்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்ரீபெரும்புதூர் லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்ட் இருக்குது. குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 10th, 12th, ITI, any degree, diploma, any degree முடிச்சிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டேக் ஹோம் சேலரி அவங்களுக்கு 15,500 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் வந்து ஃப்ரீயாகவே பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட் அக்கமடேஷனுக்கு நீங்கள் ஒரு ரூபா கூட பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாப் வேக்கண்ட்டும் ஃப்ரீ வேக்கண்ட் தான். அதனால் வந்து நீங்கள் ஜாப் வேக்கண்ட்காக ஒரு ரூபா கூட பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வேறு ஏதாவது இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிற ஹச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த 3 கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிவிட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.